அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஏக்கர் அளவுள்ள விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 3.5 ஏக்கரை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 25 தென்னை மரம் நல்ல ஒரு காப்பில் இருக்குதுங்க. அது இல்லாமல் ஒரு 3 ஏக்கரா நமக்கு விவசாய பூமியாக வருதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ் இருக்குதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க. தட வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தடம் இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா ரேட் அனுசரித்து பேசிக்கலாமுங்க. இந்த மக்காச்சோளம் போட்டிருக்கிறது, இந்த எம்டி லேண்டு, இதெல்லாம் சேர்த்திங்க 3.5 ஏக்கரா. இந்த லேண்டை நேரில் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் கண்டிப்பாக நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.